இப்போ உங்களுக்கு நம்ம நேற்று எல்லாம் சுதந்திர தினத்தை சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க இன்றைக்கி எல்லாரும். ஆனால் அந்த சுதந்திர தினத்தை பற்றி நம்ம நிறையா சொல்லியிருக்கிறோம். காமராஜரை பற்றி பேசியிருக்கிறோம், வஉசியை பற்றி பேசியிருக்கிறோம், நிறையா சொல்லியிருக்கிறோம். ஆனாலும் இப்போ இன்னொரு முக்கியமான ஆளை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அந்த காமராஜர் காலத்தில் காமராஜர் மாதிரியே தூய்மையான நல்ல உண்மையான ஒரு எளிமையான ஒரு மந்திரி இருந்தாருன்னா அவர் திரு கக்கன்ஜி அவர்கள். அவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் அவரை பற்றி சொல்கிறேன். அவர் வந்து மேலூரில் ஒரு கிராமத்தில் ஒரு பூசாரியுடைய மகனாக பிறந்தவர் திரு கக்கன் அவர்கள். அந்த ஊரில் உள்ள தொடக்கப்பள்ளியில் மேலே படிக்கிறாரு. அவங்க அப்பாவுக்கு அந்த கோயிலில் வைக்கிற பணத்தில் பூசாரி தானே, அதில் கிடைக்கிற பணத்தை வச்சு அவங்க படிக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, பையனை பண்ணையில் வேலைக்கு சேர்த்து விட்றாரு தொடக்கப்பள்ளி படித்தோன்னே. ஆனால் அவருக்குன்னா ரொம்ப படிக்க ஆர்வம். எப்போ பார்த்தாலும் தன்னுடைய படிப்பு போகுதுங்கிற கவலைப்படணும். அவங்க அப்பா வந்து சரி மகன் ரொம்ப ஆசைப்படுறானேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, திருமங்கலத்தில் போய் ஹைஸ்கூலில் சேர்த்து விட்றாரு. சேர்த்து விட்டுட்டு அதுக்காக வேண்டி இவர் என்ன செய்வார், அப்பாவுக்கும் தான் சும்மா போய் கோயிலில் இவரும் அந்த பூசாரி வேலையெல்லாம் பார்ப்பார். அவர் படிச்சுட்டு பிறகு மகன் அதுக்கு மேலே படிக்க ஆசைப்படுறானோன்னா அவர்கிட்ட கொஞ்சம் நிலம் இருந்தது. அந்த நிலத்தை பேங்கில் அடமானம் வச்சு அதில் வர்ற பணத்தை வச்சு மதுரை தியாகராஜ கல்லூரியில் காலேஜ் சேர்க்குறாரு. பிஏ ஹானர்ஸ் படிக்கிறாரு கக்கன். அப்போ அந்த காலத்தில் காந்திஜியுடைய காந்திய கொள்கையில் ஆசை விருப்பப்பட்டு அதில் விடுதலை போராட்டத்தில் சேர்ந்துக்கிறாரு. எங்கே கூட்டம்னாலும் அந்த கூட்டத்தில் போய் கலந்துக்கிறது, அந்த கூட்டத்தில் போய் உதவி செய்கிறது, ரொம்ப தீவிரமான ஆர்வமாக இருக்கிறாரு இந்த சுதந்திர போராட்டத்தில். அப்போ அந்த மதுரைக்கு நிறைய பெரிய பெரிய தலைவர்கள் வர்றாங்கல்ல, அவங்க வர்றப்பெல்லாம் அவங்கள கவனிக்கிறது பார்க்கறது எல்லாம் செய்கிறப்போ காந்திஜி வந்தப்போ அவர்கிட்ட பழக்கம், அவர் அவங்க இவருக்கு ஒரு ஒரு பழக்கமாக ஒருத்தர் பழக்கப்படுத்தி விடுறாரு. அவர் வந்து இவருக்கு ஒரு குரு மாதிரி. அவர் அவங்க பண்ணையில் தான் அவர் வேலை செஞ்சார். ஆனால் அவர் ரொம்ப நல்லவர். சீனிவாச பேர் அவர் பேர். அவருக்கு அவர் வந்து இவரை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அறிமுகப்படுத்தி வச்சு காந்தியுடைய கொள்கையில் ஆசைப்பட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் காந்தியை பற்றி போராட்டம் நடத்தி இருப்பார். சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிறது, சுண்டு பிரச்சாரம் பண்ணுறது அப்படின்னு செய்கிறப்போ போலீஸ் பிரிட்டிஷ் அரசு அவரை அரெஸ்ட் பண்ணுது. இப்படியே வளர்ந்துக்கொள்ள ஒரு ஒரு சந்தர்ப்பத்தில் இவரை வந்து மாவட்டத்தில் உள்ள தலைவர் ஆக்குறாரு அந்த சீனிவாச சாஸ்திரி, சீனிவாச ஐயருங்கிறவர். அவர் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, இவர் வந்து தலித்துனோடனே அந்த சேவா சதனம்னு இருக்கும், அந்த மக்களுக்கு தலைவராகவும் அந்த சங்கத்துக்கு தலைவராக போட்டு அந்த மக்களுக்கு வேண்டியதை செய்ய சொல்லி இவருக்கு தலைவராக போடுறாரு. இவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய மற்ற நேரம் போக காலேஜ் அந்த போராட்டம் தவிர மற்ற நேரத்தெல்லாம் அந்த மக்களுக்காக படிப்பு சொல்லிக் கொடுக்கறது, ராத்திரி பள்ளி நடத்துறது, ஊர் ஊராக போய் அவங்களுக்கு கிராமத்தில் பாடம் நடத்துறது, இப்படி நடத்திட்டு தன்னுடைய வந்து தன்னுடைய இருக்கக்குள்ள அந்த இப்போ மீனாட்சி அம்மன் கோயிலில் எல்லாரும் உள்ள நுழையலாம்னு ஒரு கோயிலில் இது உள்ளே நுழையலாங்கிற ஒரு திட்டம் பண்ணுறப்போ அந்த இவரும் அதில் சேர்ந்து கலந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த சந்தர்ப்பத்தில் அவர் காமராஜரை சந்திக்கிறாரு. காமராஜரை சந்தித்த உடனே அவருக்கு காமராஜர் ரொம்ப பிடிச்சி போச்சு. அண்ணன் என் நம்முடைய குரு காமராஜர் தான் அப்படின்னு ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் ஒவ்வொரு போராட்டத்திலையும் காந்தி செய்கிற போராட்டம், வெள்ளையனே வெளியேறு, தீண்டாமை இயக்கம், அப்புறம் துஷ்பிரயோகம், வெளிநாட்டு துணியை வாங்கக்கூடாது, பகிஷ்கரணம் எல்லாத்துலையும் கலந்து ஒவ்வொருத்தரையும் ஜெயிலில் போடுறாங்க. அப்புறம் அதில் விடுதலை ஆகிறாரு. அப்புறம் ஒரு போராட்டம், பெரிய போராட்டம் நடத்துறதுக்காக ஏற்பாடு பண்ணுறப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, பிரிட்டிஷ் அரசுக்கு தெரிஞ்சு இவரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. பண்ணி இவரை அலிகார் ஜெயில்னா மேற்கு வங்காளத்தில் இருக்க அலிகார் ஜெயில், அதில் தான் காந்தி இருந்தார். அப்போ காந்தி இருக்கிற இவரும் அந்த ஜெயிலில் இருந்தப்போ ரொம்ப கஷ்டப்பட்டார். 2 வருஷம் அங்கே இருந்திருக்கிறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டப்போ அவருக்கு அந்த சுதந்திர தியாகம் பண்ணணுங்கிற எண்ணம் அதிகமாக தான் இல்லையா, குறையல. அப்புறம் அவருக்கு வந்து சின்ன வயசுலேயே அது வந்து விடுபட்டு வந்தோடனே திருப்பி தீவிரமாக ஈடுபடுறாரு. அந்த போராட்டத்தில் கலந்துக்கிறவங்கெல்லாம் யார் யார் எங்கெங்கே கூட்டம் பண்ணணும் அப்படிங்கிற ஏற்பாடெல்லாம் இவர் தான் பண்ணுவார். அப்போ நேரு வந்து இவர்கிட்ட இந்த பெரிய கூட்டம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு அந்த கக்கன்ட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. அவர் மெட்ராஸ் ஆவடியில் அந்த கூட்டம் போடுறதுக்காக நிறைய வீரர்களை தயார் பண்ணுறாரு. அது தெரிஞ்ச பிரிட்டிஷார் என்ன பண்ணுறாங்க, இவரை எப்படியா பிடிக்கணுங்கிறப்ப இவர் பொம்பளை மாதிரி மாரசம் போட்டே ஒரு ஊராக போய் அங்கெல்லாம் ஆட்களை சேர்க்கிறாரு. சேர்த்து அந்த ஆவடி கூட்டத்தை ரொம்ப சிறப்பாக நடத்தி காட்டுறாரு. அப்புறம் அதில் போலீஸாலையும் பிடிக்க அந்த பிரிட்டிஷ் பிடிச்ச ரொம்ப அடித்து கொடுமைப்படுத்துகிறாங்க. அப்போ கூட சொல்கிறாங்க, தங்களுடைய வேலை தன்னுடைய தோழர்களையோ போராட்டங்களையோ யாரையும் அவர் காட்டி கொடுக்கல. உடனே அவர் மனைவி, அவருக்கு சொர்ண பார்வதிங்கிற ஒரு மனைவி பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அவள் 8ஆம் கிளாஸில் படித்து அங்கே கிராமத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் டீச்சராக இருக்கிறவ. அவங்க 6 பிள்ளைகள் இருக்கு அவங்களுக்கு. அவர் வந்து அவளை கொண்டு வந்து இவர் முன்னாலே வச்சு அவளை அடி அடி அடித்து கொடுமைப்படுத்துகிறாங்க. அப்போ இவர் என்ன சொன்னார், என் மனைவியே செத்தா கூட நான் என்னுடைய தோழர்களையோ போராட்டங்களையோ காமிச்சு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கடுமையாக சொல்லிடுறாரு. இப்படி இதுக்குள்ள அந்த சுதந்திர போகிற 1947 நம்ம சுதந்திரம் அடைஞ்சோம். சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் இவர் காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்து அப்புறம் எம்பி தேர்ந்தெடுத்து எம்பியாக நிற்கிறாரு, எம்பியாக ஜெயிக்கிறாரு. காமராஜர் முதல் மந்திரி ஆன உடனே தன்னுடைய மந்திரி சபையில் இவருக்கு மந்திரி பதவி கொடுக்குறாரு. அந்த மந்திரி பதவியை கொடுக்க கூட அது வந்து ரொம்ப சாதாரணமாக எளிமையான ஒரு நிலையில இருந்தார் அவர். அவரை கூப்பிட்டு நீ இந்த மந்திரி பதவி எடுத்துக்கன்னு, அது பொதுப்பணித்துறை, விவசாயத்துறை, மின்சாரத்துறை, இப்படி மல சிறந்த துறைகளை கொடுத்து அவர் கவனிக்க சொல்கிறார். ஆனால் ஒவ்வொரு துறையிலையும் அவர் ரொம்ப சிறப்பாக செயல்படுறாரு. அப்படி 10 வருஷம் அவர் நம்ம தமிழக மந்திரியாக இருந்திருக்கிறாரு.
காமராஜர் 10 வருஷம் பிறகு அவர் மந்திரி வச்சிருந்தார். அதுக்கப்புறம் அவர் இது பக்தவத்சலம் மந்திரி ஆனோடனே இவரை தான் முதல் மந்திரி ஆக்கணும்னு ஆசைப்பட்டார் காமராஜர். ஆனாலும் அவர் ஆக்கக்கூடாதுன்னு ஒரு பிரச்சனை இருந்தோடனே பக்தவத்சலத்தை மந்திரி ஆக்கணும். பக்தவத்சலம் போலீஸ் துறையும் உள்துறையும் இவர்கிட்ட கொடுத்துட்றாரு. ஆனால் போலீஸ் மந்திரிகளை நிறையா உருவாக்குனது, நிறையா போலீஸ் ரகசிய போலீஸ் உண்டாக்குனது, லஞ்ச ஒழிப்புத்துறை உண்டாக்குனது எல்லாமே மந்திரி கக்கன் தான். ஆனால் கடைசி வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் ஒரு 10 பைசா கூட தனக்கு சேர்க்காம, குடும்பத்தை சேர்க்காம கஷ்டப்பட்டு தான் அவர் கடைசி காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டார். அரசியல் இருந்தவங்களாம் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, ஆனால் ஒரு 10 பைசா கூட இல்லாமல் அவர் சம்பாத்தியம் பண்ணதான் அவர் வந்து அது தன்னுடைய கஷ்டத்திலேயே அவர் எந்த அந்த அடுத்த தோக்குறப்போ தன்னுடைய பதவி போன தோத்துட்டோன்னு உடனே அரசாங்கத்தை கொடுத்துட்டாரு, காரை கொடுத்துட்டாரு, சாதாரண பஸ்ஸில் போய் வந்து எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார். இன்னும் அவருடைய சிறப்புகள்லாம் நிறையா இருக்குது. அதை அடுத்த உங்களுக்கு சொல்கிறேன்.